ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி சண்முக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சவுந்தர பாண்டிட்ட வந்து வாக்குமூலம் வாங்கிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, இதுக்கு யாருமே காரணம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க, உங்களுக்கு நடந்ததுக்கு யாருமே காரணம் கிடையாது அப்படிங்கும்போது, ஆமாம் யாருமே காரணம் கிடையாது, நான் தான் கையில் வந்து அந்த கூர்மையான ஆயுதத்தை வச்சுருந்தேன், நான் காலு தடுக்கி கீழே விழும்போது அது என் கழுத்தில் பட்டுருச்சுது அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி தான் சொல்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் பேசுகிறது எல்லாமே வந்து அங்கே பதிவாயிட்டு இருக்குது, அதே மாதிரிக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாமே இவங்க எழுதிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, நான் என்ன சொன்னனோ அதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும், சரி நீங்கள் சொன்னதெல்லாம் அதில் எழுதியிருக்கிறோம், ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க, அதுவும் நல்லா யோசனை பண்ணி கையெழுத்து போடுங்க அப்படிங்கவும் சவுந்தரபாண்டியும் வந்து நான் சொன்னது அத்தையும் உண்மைதான் சொல்லிக்கிட்டு அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து முத்துப்பாண்டி வந்து அவங்க வெளியே வந்து அப்போ குடும்பத்தில் உள்ள அவ்வளோ வரைக்கும் சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் வந்து யாருமே கிடையாதான், அவர் தான் வந்து காலுக்கு ஸ்லிப்பாகி கீழே விழும்போது கையில் உள்ள ஆயுதம் வந்து அவர் கழுத்தில் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அப்படிங்கவும், உண்மையை சொல்லு, நீ தான் எங்கள் அப்பாவை ஏதோ சொல்லி நீ மிரட்டி இருக்கிற அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தில் சொல்லவும், உன் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிற, எங்கள் அப்பாவை மிரட்டி இருக்கிற அப்படிங்கவும், என்னென்ன பேசிட்டு இருக்கிற, உண்மையை சொல்ல போனாக்கி இசைக்கும் சரி உங்க அப்பாவும் சரி யாரையோ காப்பாத்துறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அப்படி காப்பாற்றக்கூடிய ஆள் யாரா இருக்குன்னு சொல்லி நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தியா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து யோசனை பண்றாங்க, நீ என்ன சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா இது எல்லாத்துக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, உன் தம்பி சிவபாலன் தான் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா உண்மையை சொல்லல அப்படின்னு சொல்லும் போது அப்ப சிவபாலன் சொல்றாங்க, ஆமாண்ணா நான் இதுதான் நான் தான் பண்ணினேன், இது எல்லாத்துக்காரணம் நான் தான், அண்ணி வந்து என்ன காப்பாத்துறதுக்காக தான் இந்த பழியை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கவும் உடனே முத்துப்பாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிவபாலா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது, ஆமாண்ணா உண்மையை சொல்லப்போனா அப்பா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு நானே போய் சரணடைஞ்சிருன்னு சொன்னேன், ஆனா அண்ணி தான் வந்து உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதனால நீ அதை பார்த்துக்கோ, என்னை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை காப்பாத்துறதுக்காக இதை வந்து அவங்களே ஏத்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி அப்படியே பதறி போய் நிக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பாண்டியம்மா நினைக்கிறாங்க, எல்லாமே போச்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு நேராக சவுந்தரபாண்டியை பார்த்துட்டு சொல்றாங்க, என்னல இந்த மாதிரிக்கு நீ ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்கிற, அந்த இசக்கியை பழி வாங்கணும்னு சொல்லி தானே நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ணணும், இப்படி போய் பண்ணிட்டு அப்படிங்கும்போது, ஆமா இப்ப நான் என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறாங்க. ஆமா இசக்கியை தானே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவபாலன் இல்லையான்னு கேட்கும்போது, என்னது சிவபாலனையா அப்படிங்கும்போது, ஆமா அந்த சண்முகம் அப்படிதானே என்கிட்ட சொன்னா, அதனால தானே என் மகனை காப்பாத்துறதுக்காக நான் எப்படி பண்ணுனேன் அப்படிங்கும்போது, அட கடவுளே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அந்த இசைக்கு தான் வந்து அவங்க உள்ள இருக்கிறா, சிவபாலன் ஒன்றும் கிடையாது, அவன்கிட்ட பொய்யா சொல்லியிருக்கிறா அப்படிங்கவும், ஐயோ நான் இப்பவுமே போய் உண்மையை சொல்லணும், நான் அவளை பழி வாங்குறதுக்காக தானே எல்லாம் பண்ணினேன், இப்பவுமே நான் போய் உண்மையை சொல்லணும், என்னை கூட்டிட்டு போ அப்படிங்கும்போது ஒன்னும் ஒரு வீல் சேர்ல உட்கார வச்சு பாண்டியம்மா வந்து சவுந்தரபாண்டி அழைச்சிட்டு வராங்க. உடனே முத்துப்பாண்டிட்ட வந்து சொல்றாங்க, டேய் நான் வந்து சொன்னது எல்லாமே பொய்டா, இசைக்கு தான் எனக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்துனா, அவளை சும்மா விடாத அப்படிங்கவும் உடனே முத்துப்பாண்டி கோபத்தோட சவுந்தரபாண்டியை பாக்குறாங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் ஒன்னதான் கொண்டு உள்ள போய் வைக்கணும் அப்படின்னு சொன்னதும் சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் அப்பல சொன்னது எல்லாமே பொய், இப்ப சொல்றதுதான் உண்மை, அவ தான் எனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்துனா, நான் சொல்றதை கேளு, அவளை வெளியே விட்டுறாத, அவளை ஒரு 30 வருஷமாவது உள்ள தூக்கி போடணும் அப்படிங்கும்போது அவளை போடக்கூடாது, ஒன்னதான் முதல்ல தூக்கி போடணும், எல்லாம் செய்யறதெல்லாம் செய்துட்டு அவளை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சவுந்தரபாண்டியும் பாண்டிய மேலேயும் போட்டு ரெண்டு பேரையும் போட்டு முத்துப்பாண்டி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியமும் கூட சேர்ந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் திட்டவும் இதை கேட்டுட்டு சண்முகம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியா, நான் சொன்னது எல்லாமே உண்மை தானே, இப்ப மாதிரி நீ வந்து யார் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு நீ புரிஞ்சுக்கிட்டே அப்படிங்கவும் முத்துப்பாண்டி வந்து குற்ற உணர்ச்சியில இருக்கிறாங்க. அப்ப சிவபாலன் சொல்றாங்க, அண்ணி எந்த தப்புமே பண்ணலன்னா, தப்பு பண்ணலாம் நான் தான், அதனால நீ என்ன எதுனாலும் பண்ணிக்கோ, அண்ணியை தயவு செய்து விட்டுருண்ணா, நான் அப்பவுமே நான் சொன்னேன், ஆனால் அண்ணி தான் என்னை காப்பாத்துறதுக்காக எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முத்துப்பாண்டியும் சண்முகம் நேராக பார்த்தோம்னா இசைக்கை பார்க்கறதுக்காக அங்கே ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ இசைக்கை வந்து லாக்கப்பை திறந்து விட்டுட்டு வெளியே வான்னு சொல்லவும் இசைக்கும் வெளியே வராங்க. வந்ததுமே பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து இசைக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு இசைக்கு அப்படிங்கிறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லா உண்மையும் சிவபாலன் சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து இசைக்கு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, உங்க அண்ணன் வந்து உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, நீ எந்த தப்புமே பண்ணலன்னு சொன்னாரு, ஆனா நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன், நீ தான் தப்பு பண்ணியிருப்பேன்னு சொல்லிக்கிட்டு உன்னை இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு நான் நிக்க வச்சுட்டேன் பாரு, என்னை மன்னிச்சிரு இசைக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ இசைக்கு வந்து அழுறாங்க. அப்படிலாம் நீங்க ஒன்றும் சொல்லாதீங்க, நீங்க செஞ்சது எந்த தப்புமே கிடையாதுங்க, நீங்க நியாயமா தானே கரெக்டாக தானே நடந்துக்கிட்டீங்க, அதனால உங்க மேல எந்த தப்புமே கிடையாது, நீங்க பண்ணுனது தான் சரி அப்படின்னு சொல்லும் போது உடனே பார்த்தோம்னா அவங்க முத்துப்பாண்டி வந்து இசைக்கு வந்து அவங்க கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சண்முகம் வந்து கண் கலங்குறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி வந்து சண்முகத்திட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீ உன் தங்கச்சியை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிற, ஆனா நான் தான் என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்காம போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணினது எல்லாமே தப்பு தான், நான் தீர விசாரிக்காம இந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன், எங்க அப்பாவோட குணம் தெரிஞ்சுமே நான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணினது நான் எவ்வளவு பெரிய விஷயம், என்னை மன்னிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டி வந்து சண்முகத்துல கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சண்முகம் சொல்றாங்க, இப்ப மாதிரி நீ உங்க அப்பா பத்தி நீ புரிஞ்சுக்கிடணும், அவ எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ தான் புரிஞ்சுக்காம என் தங்கச்சி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில ஏற்படுத்திட்ட அப்படின்னு சொல்லும் போது முத்துப்பாண்டி வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்படி ரொம்பவே சூப்பரா தான் இந்த எபிசோடு எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லலாம். சவுந்தர பாண்டி வந்து என்ன நினைச்சு பண்ணுனாங்களோ அது பார்த்தோம்னா கடைசி அவங்களுக்கே திரும்பிடுச்சுது. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறான்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.